வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். ஈஷா, கோயம்புத்தூர்ல இருக்கிற ஈஷா மையம் எனக்கு நல்ல பரிச்சயமான இதுதான். நான் சக்தி விகடனில் உதவி பொறுப்பாசிரியராக பணியாற்றிட்டு இருக்கும்போது jaggi vasudev அவர்களை வந்து சந்தித்து ஒரு பேட்டி எடுத்தேன். ஒரு துளி ஆன்மீகம் அப்படின்ற அந்த விஷயம் வந்து ரொம்ப அழகாக பேசப்பட்டது அந்த கட்டுரை. அதன் பிறகு ஒரு 10-12 வாசகர்களை அங்க ஈஷா மையத்துக்கு கோவைக்கே அழைத்து சென்று அங்க jaggi vasudev அவர்களோடு ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியும் செய்திருந்தேன். அந்த நிகழ்வுக்கும் மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைச்சிது. அதை அடுத்து அங்க நடக்கிற அந்த மகா சிவராத்திரி வைபவம் இருக்குல்ல, அந்த மகா சிவராத்திரி வைபவத்துக்கு அங்க ஒரு 10-12 பேரை வந்து சிறப்பு விருந்தினர்களாக அழைத்திருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் விளக்கேற்றி 2-3 பேர் அந்த விழாவை, பூஜையை, அந்த கலை நிகழ்ச்சிகளை, இசை நிகழ்ச்சிகளை தொடங்கி வைப்பாங்க. அப்படி ஒரு தருணம் எனக்கும் கிடைத்தது. நானும் அந்த ஈஷா மையத்துக்கு சென்று நானும் குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்தேன். அப்படி எனக்கு பக்கத்துல இன்னொருத்தங்களும் அப்படி தொடங்கி வைத்தாங்க. அவங்க திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள், பாஜகவில் இருக்கிறாங்க. இப்ப ஈஷாவை பத்தி பேச போறேன்னா அப்படின்னா ஈஷாவை பத்தி பேச போறேன், jaggi vasudev பத்தி பேச போறேன்னா jaggi vasudev பத்தியும் பேச போகல. அப்ப எதுக்கு இது அப்படின்னா, இத்தனை எனக்கு அங்க பரிச்சயங்கள், நட்பு, தோழமைகள் அப்படின்ட்டுலாம் ஒரு கனெக்ஷன் இருந்தாலும் கூட எனக்கு கடந்த ஒரு 4-5 மாதங்களாக ஒரு அன்பர் எனக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டுட்டே இருக்கார். என்ன அப்படின்னு சொன்னாக்க, நான் வந்து அந்த ஜக்கி வாசுதேவனுடைய அந்த யோகா பயிற்சி, தியான பயிற்சி அதிலெல்லாம் நான் போய் பங்கெடுத்துக்கிட்டு இருந்தேன் கடந்த 2 வருடங்களாக. அப்போ அங்கேருந்து ஒருத்தர் வந்து வெளியில வந்தவர், எனக்கு கடவுள் சக்தி கொடுத்துட்டாரு, எனக்கு கடவுள் கண்ணுக்கு தெரிகிறாரு, அப்படி இப்படின்ட்டுலாம் சொல்லி வந்தாங்க. கிட்டத்தட்ட jaggi vasudev அவர்களையும் அந்த நபரையும் நான் ஒன்றாக பாவிக்க தொடங்கினேன். அதனால நான் jaggi vasudev அவர்களையும் பார்க்கறதுக்கு நான் வந்து கோயம்புத்தூர் போவேன். அதே போல் இவரையும் நான் போய் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ சமீப காலங்களில் எனக்கு வந்து நான் வந்து உளவியல் ரீதியாக நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லி மருந்து மாத்திரைகளை எல்லாம் நான் நிறைய எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இன்னும் மனம் விட்டு சொல்லணும் அப்படின்னாக்க, மனநல மருத்துவமனையிலேயே அவர் கடந்த 8 மாதங்களுக்கு முன்னாடி அவர் அட்மிட் ஆயிருக்கார்.
ஆனால் மனநல மருத்துவமனையில் இன்ஜெக்ஷன் போட்டு, ஊசி போட்டு, மருந்து போட்டு எல்லாம் பண்ணியும் கூட அவர் ரைட்டு அப்படின்னு ஒரு 40 நாள் 28 நாள் அப்படின்னு சிகிச்சைக்கு பிறகு நீங்கள் வீட்டுக்கு போங்க, இந்த மாத்திரைகளை தொடர்ந்து நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு 10 நாட்கள் 15 நாட்கள் கழித்து திரும்பவும் இப்படியே வந்துடுறாரு. என்ன அப்படின்னா, எனக்கு வந்து கடவுள் சொல்கிறாரு, எனக்கு கடவுள் சொல்லிட்டாரு. என்ன சொன்னார்? என் மனைவி வந்து சரியில்லைன்னு சொல்கிறார். மனைவி சரியில்லைன்னா இல்லை, மனைவிக்கும் வேற ஒருத்தவங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்கிறார். திடீர்னு ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணி, என்னுடைய லேப்டாப் வந்து இதாயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு? காணா போயிடுச்சு. எப்படி காணா போச்சு? டீ கடையில் வச்சுருந்தேன், காணா போச்சு. ஆனால் அவருடைய லேப்டாப் காணாமலே போகலை. அவருடைய மனைவி ரொம்ப ரொம்ப ஒழுக்கம் நிறைந்தவளாக, பண்பு நிறைந்தவளாக, தன்னுடைய கணவரை, மனநலம் பாதிக்கப்பட்ட கணவரை ஒரு குழந்தையைப் போல பார்த்து கொள்பவளாக இருக்கிறார். நான் அவங்க குடும்பத்தார்ட்ட பேசினப்ப எல்லாமே தெரிந்து கொண்ட விஷயங்கள். ஆனால் அவருக்குள்ளார ஒரு உள்ளுணர்வு ஏதோ ஒன்று சொல்லுது. இப்போ அங்கே 5 பேர் வந்துட்டு இருக்காங்க, அவங்க என்னைய தாக்கிறதுக்கு தான் வராங்க. ஏன் உன்னைய தாக்கிறதுக்கு வராங்க? ஏன்னா என் மனைவி ஒருத்தனோட தொடர்புல இருக்கான்னு சொன்னேன்ல, அவங்க தான் அவங்க அந்த 5 பேர் வந்து அவன் அனுப்பிச்சாலு, அதனால அவன் சொன்னதுனால இப்போ என்னை அடிக்கிறதுக்கு வராங்க. ஆனால் அடிச்சாங்களான்னு ஒரு 2 நாள் கழிச்சு கேட்டாக்க, இல்லை வந்தவங்க அப்படியே ஓடி போயிட்டாங்க அப்படின்னு. ஆனால் இது எல்லாமே அதீத கற்பனை. இந்த அதீத கற்பனைகளுக்கு காரணம் கடவுள் சக்தி அப்படிங்கிற ஒரு பொய்யான பரப்புரை. isha yoga மையத்துக்கு, ஈஷா மையத்துக்கு போனாக்கவே அங்க நமக்கு கடவுள் சக்தி வந்துடும், கடவுள் சக்தி வந்துருச்சு அப்படின்னு நிறைய பேர் நினைத்து கொண்டதனுடைய விளைவு இது. நான் கடந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி அந்த பையன் வந்து சென்னையில் இருக்காரு, அவர்கிட்ட நான் சொன்னேன், நீ வந்து திருச்சியில் இருக்கிற கோயில்களுக்கு போயிருக்கியா அப்படின்னு கேட்டேன். போயிருக்கேன் அப்படின்னு. எந்த கோயிலுக்கு போயிருக்க அப்படின்னு. ஸ்ரீரங்கம் போயிருக்கேன், திருவானைக்காவல் போயிருக்கேன் அப்படின்னு. அப்புறம் இது அந்த உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போயிருக்கேன், ஓகே அப்படின்னு. அப்புறம் அப்படின்னு சமயபுரம் அப்படின்னு. சமயபுரம் நான் சின்ன வயசுல போயிருக்கேன், இப்போ நான் போனதே இல்லை. சரி, வேற வேற கோயில் பெருசாக போனதில்லை. ஓஹோ சரி, அங்கே திருச்சியில் நான் இந்த கோயிலுக்கு போகணுன்னு சொன்னால் போவியா அப்படின்னு கேட்டேன். ஆ போகிறேன்னா அப்படின்னா. சரி, நீ திருச்சியில் பழைய சமயபுரம் டோல்கேட்டு, நம்பர் 1 டோல்கேட்டுன்னு சொல்லுவாங்க, தெரியுமா உனக்கு அப்படின்னு. தெரியும்னா அந்த அதுலேருந்து ரைட் எடுத்தாக்கா லால்குடி போயிடலாம், அதுலேருந்து லெஃப்ட் எடுத்தாக்கா நாமக்கல் போயிடலாம், அந்த ரூட்டு தானே சொல்கிறீங்கன்னா? Correct correct. அந்த ரூட்டில் அந்த நம்பர் 1 டோல்கேட்லேருந்து நொச்சியம் தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரம் போனாக்கா முக்கம்பெல்லாம் வரும். அதெல்லாம் தாண்டி போனாக்கா அங்கே gunaseelam அப்படிங்கிற ஒரு க்ஷேத்திரம் இருக்குது. குணசீல மகரிஷி இன்னைக்கு இருக்கிற ஜக்கி வாசுதேவோ அல்லது மற்றவர்களோ வணங்கி வழிபட்ட இடம் கிடையாது. சுமார் 1500 2000 வருடங்களுக்கு முன்னாடி குணசீல மகரிஷி அப்படிங்கிறவர் தபஸ் செய்தார். தவம்னா ஒரு கால் மணி நேரம் கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துட்டு எந்திரிக்கல, பன்னெடுங்காலம் தபஸ் செய்தார். அப்படி பன்னெடுங்காலம் தபஸ் செய்த தவம் இருந்த பலனாக திருப்பதி பெருமாளே அங்க வந்து பிரசன்னம் பண்ண காட்சி கொடுத்தார். அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலம் தான் gunaseelam. அதனால அப்படி தரிசனம், அந்த தரிசனத்துக்காகத்தான் தவம் இருந்தார். பெருமாள் வந்துட்டார். எங்கிருந்து? திருப்பதியிலிருந்து. அந்த பெருமாள் குணசீல மகரிஷிக்கு தரிசனம் கொடுத்துட்டு அப்ப நான் கிளம்பட்டுமா அப்படின்னு பெருமாள் கேட்க, நீங்க எனக்காக ஒன்று ரட்சிக்கணும். என்ன செய்யணும்? இந்த க்ஷேத்திரத்தை புண்ணிய க்ஷேத்திரமாக, புண்ணிய பூமியாக மாற்றணும். நான் எப்படி உங்களுக்கு ஒரு உண்மையான பக்தனாக இருக்கிறேனோ அதே போல உங்கள் மீது உண்மையான மாறா பக்தி கொண்டிருக்கிற எண்ணற்ற பக்தர்கள் இங்க வந்து தரிசனம் செய்து எனக்கு கிடைத்த பலாபலன்களை நீங்கள் தந்தது போல அவர்களுக்கும் அந்த பலாபலன்கள், புண்ணியங்கள், வரங்கள் கிடைக்கணும். அதனால இங்க நீங்க பிரத்யட்சமா இங்கேயே அனுகிரகிக்கணும் இருந்து அப்படின்னு கேட்டுக்கிறார். அந்த குணசீல மகரிஷி அப்படிங்கிற அந்த தபஸ்வியினுடைய பேச்சை அன்போடு கேட்டுக்கொண்ட திருப்பதி பெருமாள், திருப்பதி வெங்கடாஜலபதி குணசீலத்திலே வந்து நிற்கிறார். குணசீலத்திலே தரிசனம் தர்றார். குணசீலத்தில் தரிசனம் தருகிற அந்த பெருமாள் நம் மனசை சரியாக்குபவர். நம்ம புத்தி பேதலிச்சு கிடக்குன்னா சரியாக்குபவர். நாம் சிந்திக்கிறதுல ஒரு குளறுபடி இருக்குன்னா சரி செய்கிறவர். அப்படின்னா எனக்கு இந்த மாத்திரை மருந்து இதெல்லாம் வேண்டாமா? இந்த மாத்திரையும் மருந்துகளும் உனக்கு நிம்மதியையும் தூக்கத்தையும் உற்சாகத்தையும் பலத்தையும் எனர்ஜி வைட்டமினையும் கொடுப்பவை. அந்த மாத்திரையை நீ ஒரு பக்கம் சாப்பிடு. ஆனால் gunaseelam திருத்தலத்துக்கு வந்து வேண்டிக் கொண்டு அங்கே உச்சிகால பூஜையில், அதாவது மதியம் 1 மணிக்கு எல்லோரையும் பக்தர்களை வரிசையாக நிற்க வைத்து பெருமாளுக்கு அபிஷேகித்த அந்த துளசி தீர்த்தத்தை முகத்தில் தெளிப்பார்கள். அப்படி தெளித்த தீர்த்தத்தை அதோடு மனநிறைவோடு வேண்டிக் கொண்டு தீர்த்தத்தையும் பெற்றுக்கொண்டு உன் வீட்டுக்கு நீ போயிடு. இது எத்தனை தடவை செய்யணும்? ஓ இஷ்டம். அந்த கோவிலில் போய் நீ ப்ரே பண்ணி உனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும்ல, உனக்கு ஒரு பீஸ்ஃபுல் கிடைக்கும்ல அப்படின்னா உனக்கு எப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்பெல்லாம் போ. இல்லை அப்படி எந்த விதமான உணர்வும் வரலையா நீ போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 மாதம் கடந்த பிப்ரவரின்னு நினைக்கிறேன், அப்போ நான் சொன்னேன். அந்த பிப்ரவரியிலிருந்து இப்போ செப்டம்பர் மாதம் வரைக்க கிட்டத்தட்ட 20 முறை அந்த தம்பி gunaseelam கோயிலுக்கு போயிருக்கார். இப்போ மனைவியோடு ஒரு நாள் என் வீட்டுக்கு வந்தார். எனக்கு வேஷ்டி, என்னுடைய மனைவிக்கு புடவை, பழங்கள் அப்படின்ட்டுலாம் வைத்து 5001 ரூபாய் பணமும் தட்சணையாக கொடுத்து, எதுக்கு இந்த 5001 ரூபாய் அப்படின்னு. இல்லை வச்சுக்கோங்க, ஏதாவது உங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு. அந்த கோவிலில் gunaseelam perumal கோவிலில் கும்பாபிஷேகத்துக்கு திருப்பணிலாம் நடக்குது, அதுக்கு ஏதாவது செய், இந்த பணத்தை அதுக்கு கொடு அப்படின்னு. இல்லை இல்லை அதுக்கும் நான் தருவேன் அப்படின்னா. கிட்டத்தட்ட ஐடி நிறுவனத்தில் 3.5 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குகிற அந்த பையன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மனைவியை அறிமுகப்படுத்தினா எங்களோட உட்காந்து உணவு சாப்பிட்டான். அப்போ மனைவியும் என்னுடைய மனைவியும் அவனுடைய மனைவியும் அப்படின்னு ரூமில் உட்காந்து அவங்க தனியாக பேசிகிட்டு இருக்கும்போது என்கிட்ட அவன் சொன்னான், என் ஒய்ஃபு ரொம்ப ஹானஸ்டான நேர்மையான பொண்ணு அண்ணா, நான் தான் அவளை தப்பு கணக்கு போட்டேன் அப்படின்னு. அப்புறம் உன் கழுத்தில் ஃபோட்டோ, வாட்ஸ்அப்பில் இருந்த ஃபோட்டோவில் பார்த்தேன், உன் கழுத்துலையும் இது இருந்ததே, அந்த ஈஷாவோட இது இருந்தது, பின்னாடி அந்த ஈஷாவில் இருக்கிற அந்த சிவன், ஆதி சிவன்னு ஒரு சிலையை வச்சுருக்காங்களே, அந்த சிலை வச்சது உன் கேலண்டரோ ஏதோ ஒன்று வச்சுருந்திய வீட்டில், அது இப்போ இல்லையா அப்படின்னு கேட்டேன். நான் gunaseelam போயிட்டு வந்த 3வது நாள் அந்த ஆதிசிவன் அந்த ஃபோட்டோ என்கிட்ட இருந்தது, கையில் இருந்த மோதிரம் எல்லாத்தையும் தூக்கி கடாசிட்டேன். இப்போ நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். ஹெல்த்து செக்கப்புக்கு போனப்போ எனக்கு எடுத்து இசிஜிலேருந்து எல்லா ரிப்போர்ட்லேயும் இப்போ நார்மலாக இருக்கேன் அப்படின்னு வருது. நான் இப்போ மனைவியை கோச்சிக்கிறது இல்லை, மனைவியை அடிக்கிறதில்ல, மனைவியை திட்டுறதில்ல, முக்கியமாக மனைவி மேலே சந்தேகப்படுறதில்ல. எதிர்த்தாப்புல அங்கே யாரோ ஒரு 5 பேர் வராங்க அப்படின்னாக்கா அவங்க என்னையே தான் அடிக்க வரானுங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்ல, அப்படிலாம் இப்போ நினைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லுவோம். பிப்ரவரி மாதத்திலிருந்து இதுவரை 20 முறை gunaseelam கோயிலுக்கு போயிட்டு வந்த அந்த பையன், அந்த தம்பி, அந்த அன்பு தம்பி இப்போ மன தெளிவோடு புத்தி பேதலிப்பிலிருந்து விடுபட்டு ஈஷாவுக்கு போனவங்க எல்லாரும் இப்படித்தான் ஆயிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் அது எனக்கு தெரியாது. ஆனால் ஈஷா மையத்துக்கு போய் இப்படி புத்தி பேதலிச்சு நானே கடவுள் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து ஒரு அற லூசுத்தனமாக இருக்கிற நிறைய பேர் இன்னைக்கு நிறையா நம்ம பார்க்க முடியுது. ஊடகங்களில் அதை பற்றின செய்தி வருது. என் பையன் வந்து ஈஷா மையத்துக்கு போய் மாட்டிக்கிட்டான், வெளியிலேயே விட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாமே நடக்குது. இப்போ ஈஷாவை மறந்துடுவோம், jaggi vasudev அவர்களை மறந்துடுவோம், அவர்கள் சொல்லி கொடுக்குற அந்த தியான பயிற்சி அதெல்லாத்தையும் மறந்துடுவோம். இப்போ அந்த பையன் நினச்ச, அந்த பையன் சொன்ன, அந்த பையன் வழிபட்ட அந்த gunaseelam அப்படிங்கிற அந்த புண்ணிய கஷேத்திரத்தில் நம்ம காலடி எடுத்து வைத்தாலே நம்ம வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். நமக்கு சைக்கலாஜிக்கலாக உளவியல் ரீதியாக இருக்கிற சிக்கல்கள் எல்லாமே தீரும். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், அவரை நண்பர்னு சொல்கிறத விட ஒரு அண்ணா ஸ்தானத்தில் நான் வச்சுருக்கேன். அவருடைய பையன் வந்து ஒரு அரக்கிற்கு மாதிரியே நடந்துக்குவான், ஒரு லூசு மாதிரியே நடந்துக்குவான், ஒரு பித்து பிடித்தவன் போலவே நடந்துக்குவான். திடீர்னு நள்ளிரவு 2 மணிக்கு அந்த அண்ணா வந்து எனக்கு ஃபோன் பண்ணுவார். ராம்ஜி கொஞ்சம் வீட்டுக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்பார். உடனே போவேன். போனாக்க அங்கே வீட்டினுடைய வெளியில் தெருவில் அந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அவன் பாட்டுக்கு ஒவ்வொரு ஃபோட்டோவாக தூசி தொடச்சிக்கிட்டே இருப்பான் நைட்டு 2 மணிக்கு. என்ன சார் இது அப்படின்னாக்கா, என்ன ராம்ஜி செய்ய சொல்கிற, இப்படி தான் செய்கிறான். அந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்து பார்த்தாக்க அவனுடைய பால்யம் சம்பந்தப்பட்ட புகைப்படங்களாக இருக்கும். அவன் 7வது படிக்கும்போது, 5வது படிக்கும்போது, சின்ன குழந்தையா இருக்கும்போது எடுத்த புகைப்படங்களாக இருக்கும். இதை தவிர மற்ற புகைப்படங்கள் இன்னைக்கு இருக்கான்ல, அந்த ஃபோட்டோலாம் கூட வீட்டில் இருக்கும், அதை எடுக்க மாட்டான். இந்த புகைப்படங்களையே எடுத்து வச்சுட்டு நைட் 2 மணிக்கு வாடா வாடான்னு கூப்பிட்டாக்க யார்ட்டுமே பதில் சொல்ல மாட்டேன்றான் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த பையன் வந்து ஏனோ தெரியல, என் மேலே அவனுக்கு ஒரு பிரியம் உண்டு. நான் திட்டினாக்க அவன் என் மேலே கோச்சிக்க மாட்டான். நான் சில சமயம் ஏ வாடா உள்ளே வாடான்னு சொல்கிறேன்ல அப்படின்னு 2 அறை அறைவேன், அடிப்பேன், அதையும் அவன் கோச்சிக்க மாட்டான். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அவனை நான் 2 வீலரில் ரவுண்ட்ஸ் கூட்டிகிட்டு போயிருக்கேன், 2 வீலரில் அவனை கூட்டிகிட்டு போய் டிஃபன் வாங்கி கொடுத்துருக்கேன், 2 வீலரில் அவனை கூட்டிகிட்டு போய் சினிமா கூட்டிகிட்டு போயிருக்கேன். எங்கள் வீட்டில் அவனை 4 நாள் தங்கியிருக்கான். அப்போது உனக்கு என்னென்னலாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அவனுக்கு பிடிச்சத உணவெல்லாம் சமைச்சு பரிமாறியிருக்காங்க. அதனால் என் மேலே அவனுக்கு அந்த கோபம் இருக்கும். என்னதான் அவன் நடு ரோட்டில் நைட்டு மிட் நைட்டு 2 மணிக்கு இப்படியான விஷயங்களெல்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் கூட அம்மா மேலே கோவப்படுவான், அப்பா மேலே கோவப்படுவான், கூட பிறந்த தம்பிகள் மேலெல்லாம் கோவப்படுவான். ஆனால் என் மேலே மட்டும் அவன் கோவப்பட மாட்டான். அங்கே இருக்கிற உளவியல் பிரச்சனையை நான் சொன்னேன். நான் gunaseelam கோயிலுக்கு போயிட்டு வாங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அவர் கோவில் வழிபாடு எல்லாமே உண்டு தான். ஆனால் என்னன்னாக்கா அப்புறம் போய்க்கலாம் அப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு இருப்பார். அவர் அசால்ட்டாக விட்டுருவார். போனால்தான் ஏன் நினச்சேன், நேற்றுக்கு இப்படி ஒரு பிரச்சனையாச்சா, மனசே சரியில்லை, கடவுளே இல்லைடா அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு ஏதாவது ஒரு கணக்கு ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பார். இப்போ அந்த அண்ணான்னு சொல்கிற அந்த சார்னு நான் அழைக்கிற அந்த மனிதர் இப்போ உயிரோடு இல்லை, இறந்துட்டார். ஆனால் அந்த பையன் வந்து இன்னைக்கு தென் மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் அவங்க அம்மாவோட தாய் மாமாவோட அப்படி இருக்கான். அவங்கக்கிட்ட நான் சொல்லும் போதெல்லாமே சொல்லுவேன், நீங்களாவது கொஞ்சம் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கூட்டிகிட்டு போகாமல் தடுக்கிறது வந்து ஏதோ பூர்வ ஜென்ம வினை அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்க வேண்டியிருக்கு. எது எப்படியோ மனசு பேதலிச்சு புத்தி பேதலிச்சு இருக்கிறவங்க அந்த gunaseelam அப்படிங்கிற ஸ்தலத்துக்கு ஒரு தடவையாவது போய் நின்று ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் அந்த கோவிலில் உட்கார்ந்துரு. அந்த உச்சிகால பூஜை தீர்த்தத்தை உங்கள் முகத்தில் தெளிப்பாங்களே, அந்த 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 வைப்ரேஷனை நீங்கள் உணர்வீங்க. அந்த கோவிலுக்கு இப்போ திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு, கோபுர பணிகள் நடந்துட்டு இருக்கு. அப்பேற்பட்ட ஸ்தலத்திற்கு குணசீல மகரிஷி அப்படிங்கிறவர் திருப்பதி வெங்கடாஜலபதியே திருச்சிக்கு வரவழைச்சு வேண்டிட்டு இருக்கார், தரிசனம் பண்ணியிருக்கார் அப்படின்னாக்கா அந்த கோவிலுக்கு உங்களுடைய பங்களிப்பு ஒரு செங்கல்லாவது இருக்கட்டும், ஒரு மூட்டை மணலாவது இருக்கட்டும், ஒரு 10,000 ரூபாயாவது இருக்கட்டும், ஒரு 50,000 ரூபாயாவது இருக்கட்டும். அது உங்களுடைய இதுவரை உங்க குடும்பத்துல உங்க பரம்பரையில எப்படியோ இது ஜீன் சம்பந்தப்பட்டதும் கூடன்னு சொல்றாங்க சயின்ஸு, மருத்துவம், புத்தி பேதலிக்கிறது. ஆனால் இதை அடுத்தடுத்த காலகட்டங்களில் உங்களுடைய குழந்தைகள் புத்தியில் தெளிவுள்ளவர்களாகவும் புத்தியில் பலம் உள்ளவர்களாகவும் புத்தியை தெளிந்த சிந்தனைக்கு உட்படுத்தி நல்லபடியான வாழ்க்கையை நோக்கி செல்பவர்களாகவும் உங்கள் குழந்தைகள் இருப்பார்கள் என்பது உறுதி. பிரசன்ன வெங்கடேசா, உன் திருவடி சரணம்.